வணக்கம். 100 வருடமாக ஆரிய பார்ப்பனியம் ஊட்டி ஊட்டி வளர்த்த பாஜகவினுடைய அடி வேற்றை அறுத்து எறிந்து கொண்டிருக்கிறான் ஒரு சின்னம் சிறிய இளைஞன். சரி, நான் அது யாரு என்னங்கிறது போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். மோடியினுடைய குஜராத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத் என்று சொல்லக்கூடிய இடத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு கடை, அந்த கடையை ஒரு உயர்சாதி இந்து நடத்தி கொண்டிருக்கிறார். சரியா? அந்த உயர்சாதி இந்துவினுடைய மகன் பக்கத்தில் இருக்கிறான். இப்போ ஒரு தலித் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு மனிதர் வந்து அங்கே அந்த கடையில் பொருள் வாங்குறதுக்காக வரார். அவர் வெளியே நிற்கிறாரு. கடையினுடைய ஓனராக இருக்கக்கூடிய உயர் சாதி இந்து உள்ளே இருக்கிறான். அவருடைய பையன் பக்கத்தில் இருக்கிறான். இப்போ அந்த உயர் சாதி இந்துவினுடைய பையன் என்ன பண்ணுறான்னா, மேலே தூக்கிவிடப்பட்டிருந்த லேஸ் இருக்கு இல்லையா, அந்த லேஸை வந்து எடுக்கிறதுக்கு அவன் முயற்சி பண்ணுறான். ஆனால் அவனுக்கு எட்டி எடுக்க முடிய மாட்டேங்குது. கடைசியில் எப்படி எடுத்துட்டான். எடுத்துட்டு அதை கிழிக்க முயற்சி பண்ணுறான், முடியல. இப்போது அந்த தலித் மனிதர் என்ன கேட்குறான்னா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணவா பேட்டா அப்படின்னு கேட்குறாங்க. நான் அதை உனக்கு கிழிச்சு கொடுக்கவா பேட்டா அப்படின்னு கேட்குறாங்க. மகனே அப்படின்னு கூப்பிட்றாங்க. இப்போ உள்ளே இருந்த அந்த கடையினுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய உயர் சாதி இந்து, என்னுடைய மகனை நீ பேட்டான்னு கூப்பிடுவியா, நீ மகனேன்னு கூப்பிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு 6 பேர் கொண்ட கும்பல் அவரை அடித்து துவம்சம் செய்திருக்கிறார்கள். 6 நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு செய்தி வந்திருக்கிறது, அந்த தலித் மனிதர் மரணமடைந்திருக்கிறார். மரணமடைந்திருக்கிறார் என்று சொல்லப்படுவதை விட உயர் சாதி இந்துக்களால் தலித் மனிதர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது மோடியினுடைய குஜராத்தில் நிகழக்கூடிய சம்பவம். இப்போ நான் ஒரு செய்தியை சொல்றேன். ஆர்எஸ்எஸும் மோடியும் எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்றாங்க? சாதியெல்லாம் கிடையாது, இங்கே சாதி அப்படிலாம் பிரச்சனை கிடையாது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ராகுல் சொல்லும்போது இல்லை இல்லை இங்கே சாதியெல்லாம் கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஆனால் ஆர்எஸ்எஸ் 100 வருடமாக செய்து கொண்டிருப்பது என்ன? இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சாதி ஏற்ற தாழ்வுகளை அப்படியே நிலைநிறுத்தி கொண்டு, இந்துக்கள் வந்து நம்ம எல்லாம் இந்துக்கள், நமக்கு எதிரி அப்படிங்கிறது யார் அப்படின்னா அது முஸ்லீம்கள் அப்படிங்கிற ஒரு பொது பிம்பத்தை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் நமக்கு தெரியும். நம்ம எல்லாம் இங்கே சரியாக தான் இருக்கிறோம், நமக்கு எதிரி அப்படிங்கிறது முஸ்லீம்கள் தான், இஸ்லாமியர்கள் தான் அப்படின்னு தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அப்படியா? கிடையாது. இந்து மதத்தில் எவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது, சாதி ரீதியாக எவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது, உண்டா இல்லையா? அந்த ஏற்றத்தாழ்வுகளைத்தான் ஒரு இளைஞன் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறான், பாடிக்கொண்டிருக்கிறான். அந்த இளைஞனுடைய பெயர்தான் வேடன். இப்ப சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இந்து மதத்துக்குள்ள மிகப்பெரிய அளவில் இருக்கு. குறிப்பா பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல எல்லா தளங்களையும் அது புரையோடி இருக்கிறது என்பதற்கான உதாரணத்துக்காக தான் நான் குஜராத்தில் அகமதாபாத்தில் நேற்றைக்கு நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். அப்ப இந்து மதத்தில் சாதி ரீதியாக பிளவுண்டு கிடக்கக்கூடிய, சாதி ரீதியாக பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கக்கூடிய இந்து மதத்திற்குள்ள அதை ஒழிக்க வேண்டும், சமத்துவம் உருவாக்கப்பட வேண்டும் என்று ஒரு இளைஞன் சின்ன சின்ன பாடல்கள் வழியாக மக்கள் மத்தியில் அவன் பேசிக்கிட்டே இருக்கிறான். இன்றைக்கு சினிமா பாடல்களை விட அதிகமாக மக்கள் கேட்கக்கூடிய பாடலாக இவனுடைய பாடல்கள் இருக்கிறது. நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே புரிஞ்சிருக்கும். வேடனை பற்றி சொல்கிறேன். வேடன் நேரடியாக RSS, பாஜக, மோடி அப்படின்லாம் அவர் பேசுறதில்லை. ஆனால் RSSனுடைய, மோடியினுடைய, பாஜகவினுடைய மூலம்ன்ற ஒன்று இருக்கு இல்லையா? RSS எதன் மேல் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அதை வந்து அவன் அசைச்சு பார்க்குறான், வேடன் அசைச்சு பார்க்குறான், அதை அறுத்தெறிந்து கொண்டிருக்கிறான். அதனால தான் இவங்களுக்கு மிகப்பெரிய பதட்டமாக இருக்கிறது. நேற்றைய தினம் வேடன் அவர்களுக்கு நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த வீடியோ காலில் பேசியிருக்கார். அந்த வீடியோ இப்போ மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகுது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். அதில் வேடன் சொல்கிறார், எனக்கு மிகப்பெரிய அச்சுறுத்துதல் சங்க பரிவாரங்களிடமிருந்தெல்லாம் வருதுன்னுலாம் சொல்கிறாரு. அதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்கன்னு திருமாவளவன் அவர்கள் சொல்கிறார்கள். கூடுதலாக திருமாவளவன் வேடனை பார்த்து சொல்கிறார், நாங்கள் 45 வருடங்களாக எதை மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ அதை 3 நிமிடத்தில் ஒரு பாடல் மூலம் நீங்கள் மக்களிடம் எடுத்துச் சென்றிருக்கிறீர்கள். அதற்கு வாழ்த்துக்கள், அதை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள் அப்படின்னு தொல் திருமாவளவன் அவர்கள் வேடன் அவர்களிடம் சொல்லக்கூடிய அந்த காணொலி இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, இப்போ வேடனுக்கு எதிராக வழக்குகளை RSS சங்க பரிவார கும்பல் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம், வேடனுடைய ஒரு நிகழ்வு. லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு கேரளாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சாகாவுக்கு போகிறதுக்கு ஆட்கள் கிடையாது, எவனும் போகமாட்டான், சாகா எல்லாம் வெறிச்சோடி இருக்குது. சரியா? RSSகாரன் நடுங்கி கொலை நடுங்கி போயிருக்கிறான். இப்போ போகிறது பூரா சின்ன சின்ன பசங்கள்லாம் எங்கே போகிறாங்க அப்படின்னா வேடனுடைய பாடல்களை கேட்க போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வில் ஒரு முஸ்லீம் இளைஞர், ஒரு இளைஞி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேடனுக்கு ஒரு புகைப்படத்தை கொடுக்கிறார். அது வேடனுடைய அம்மாவுடைய புகைப்படம். வேடனுடைய அம்மா இந்த முஸ்லீம் வீட்டில் தான் இருந்திருக்கிறார். இதை ஞாபகப்படுத்தும் விதத்தில் வேடன் கிட்ட அந்த புகைப்படத்தை அந்த இஸ்லாமிய மாணவி வந்து பரிசளிக்கிறார். இப்போ உடனடியாக என்னன்னா இந்த இஸ்லாமிய மாணவியையும் அதே போன்று வேடனையும் வைத்து மிக மோசமான முறையில் சங்க பரிவாரங்கள் பல்வேறு விஷயங்களை கட்டமைக்க ஆரம்பிக்கிறார்கள். பொய் சொல்வதில் யார் பெரிய வல்லவர்கள் அப்படின்னா RSSக்குள்ளே மிகப்பெரிய போட்டி இருக்குது இல்லையா? நமக்கு தெரியும். அது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஹிட்லர் ஏறத்தாழ ஒரு 95 வருடங்களுக்கு முன்னாடி சொல்லும்போது சின்ன பொய்களாக சொல்லக்கூடாது, பெரிய பொய்களாக சொல்லணும்னு அவர் கற்றுக் கொடுத்துருக்கிறார் RSSகாரங்களுக்கு. அதை RSSகாரர்கள் எல்லோரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் நான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் 15 லட்சம் ரூபா தருவேன், வருடத்திற்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன், பெட்ரோல் 50 ரூபாவுக்கு கொடுப்பேன், இப்படிங்கிற வடை சுடலெல்லாம் எங்கிருந்து கற்றுக்கொண்டது? எல்லாமே RSSனுடைய சாகாவில் கற்பித்து கொடுத்தது தான். சரியா? அப்போ அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வேடனையும் அந்த இஸ்லாமிய இளைஞையும் பற்றி இவர்கள் 2 பேருடைய ஃபோட்டோவும் போட்டு எதெல்லாமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் சொல்ல வர்றது இவ்வளோதான். வேடன் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் தெளிவாக சொல்கிறார், RSSஐ பார்த்து, பாஜகவை பார்த்து சொல்கிறார், பாணனும் இல்லை பறையனும் இல்லை, நீ தம்புரானும் இல்லை, நீ தம்புரான்னு ஒன்று நீ சொல்லிக்கிறன்னா எனக்கு ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு அவர் தெள்ளத் தெளிவாக சொல்லக்கூடிய அந்த பாடல் இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில் அவங்களுடைய ஒரு மிக முக்கியமான பாடலாக, நிறைய பேருடைய காலர் டியூனாவே அது மாறிடுச்சு. இன்றைக்கு அதிகம் பேர் இந்தியாவில் கேட்கக்கூடிய பாடலாக அது மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ஊடுருவி இருக்கிறான். அவன் என்ன சொல்றான்? சமத்துவத்தை சொல்கிறான், ஏற்றத்தாழ்வுகள் கூடாது என்று சொல்கிறான். இதை சொன்னால் RSSக்கு எப்படி பொறுக்கும்? இதோ இந்த நேற்றுக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. 11 வயது தலித் சிறுமி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு எதிராக உயர்சாதி இந்துக்களுக்கு எதிராக, அந்த படுகொலை நிகழ்த்தியது உயர்சாதி இந்துக்களை சார்ந்தவர்கள் என்று சொல்லப்பட்டு அதற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போராட்டம் இந்திய முழுவதும் வெடித்து கிளம்பிக் கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக எல்லாம் என்றைக்காவது RSSஓ பாஜகவோ வாயை திறந்து பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அதை மூடி மறைக்க பார்ப்பார்கள். உத்தரப்பிரதேசத்தில் ஹத்ராஸில் அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் மூடி மறைக்க பார்ப்பார்கள். பயம், பயத்திலேயே நடுங்கிட்டு இருக்கிறது. RSS காரணங்களை மாதிரி பயப்படக்கூடிய ஆட்களை என்னுடைய வாழ்நாளில் நான் பார்த்ததில்லை. ஆமாம், பயம், அதிகாரம் இருக்கிறதுனால ஆடுறானுங்க. இல்லாமல் இருந்தால் ரெண்டு பாக்கெட்லையும் ரெடியாக வச்சுருப்பானுங்க மன்னிப்பு கடிதம், இல்லை மன்னிப்புங்கிற வார்த்தை. இதைத்தான் ஆயுதமாக கையில் வச்சுருக்கானுங்க, எடுத்து பயன்படுத்திக்கிட்டே இருப்பானுங்க, பயன்படுத்தி எஸ்கேப் ஆகிறது. உங்களுக்கு தெரியாதா? எமர்ஜென்சி காலகட்டங்களில் RSSனுடைய தலைமை பொறுப்பில் இருந்த தேவரஸ் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாருங்கிற செய்தி உண்டா இல்லையா? சவர்க்கரை சொல்கிறோம், அவர்களுடைய வாரிசுகள் எல்லாமே அப்படித்தான். இப்போ RSSனுடைய சித்தாந்தத்தில் அந்த மடியிலே கை வைக்கிறான் வேடன், பொறுக்குமா? அதனால தான் வேடன் மீது இவ்வளோ பெரிய சிக்கலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேடனுக்கு பின்னால் கோடானு கோடி மக்கள் அணிதிரண்டு கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.